கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய வசனம் லூக்கா 11:28. தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்துக் கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எல்லோரும் கர்த்தருக்குள் தினமும் நடக்கிறீர்கள் என்பதை நம்புகிறேன். வசனம் சொல்கிறது, தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதை காத்துக் கொள்ளுகிறவர்களே அதிக பாக்கியவான்கள் என்று. ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், நான் தினமும் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறேன், நேரத்தை செலவிடுகிறேன், ஆனால் இன்னும் நான் எதிர்பார்த்திருக்கிற காரியங்கள் கைகூடி வரவில்லை, இன்னும் நான் ஆசிர்வாதத்தை பார்க்கவில்லை என்று. நான் உங்களுக்கு இன்னொரு மொழிபெயர்ப்பை காட்ட விரும்புகிறேன். இன்னொரு மொழிபெயர்ப்பில் சொல்கிறது, தேவனுடைய வார்த்தையை கேட்டு அதற்கு கீழ்ப்படுகிற மக்களே உண்மையில் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்களாம். நீங்கள் அவருடைய வார்த்தையை கேட்பதினால் மாத்திரம் நீங்கள் தேவனுக்குள்ளாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தம் இல்லை. அதன்படி நீங்கள் நடக்க வேண்டும், கீழ்ப்படிய வேண்டும். வெறுமனையாக நான் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறேன், அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறேன் என்பதினால் நீங்கள் உண்மையான கிறிஸ்தவராக இருந்திட முடியாது. அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கிரியைகளை, அவரின் அன்பை காட்டுவதினால்தான் நீங்கள் உண்மையான கிறிஸ்தவன், கிறிஸ்தவள். அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அவரின் கட்டளைகளின்படி நடக்க வேண்டும். வேதத்தில் எழுதியிருக்கிறபடி நீங்கள் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். நீங்கள் கேட்டு கொண்ட காரியம் எதுவாயினும் பெற்றுக்கொள்வீர்கள். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள், அதன்படி நடங்கள். அப்பொழுது நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்துடன் இந்த ஜெபத்தை ஏறெடுங்கள். கர்த்தாவே, இந்த நாளை காண செய்தீரே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையை கேட்க எனக்கு உதவி செய்யும். உம்முடைய வார்த்தையின்படி நடக்க கீழ்ப்படிய எனக்கு உதவி செய்யும். உம்முடைய வார்த்தையை காத்துக்கொள்ள எனக்கு கிருபை தாரும். உம்முடைய அன்பை வெளிப்படுத்த எனக்கு உதவி செய்யும். உம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் வெட்கப்பட்டு போகாதபடி பார்த்துக் கொள்வீராக. இந்த நாளை உமது கரங்களில் தருகிறேன், பார்த்துக் கொள்ளும். இன்றைக்கு வருகிற போராட்டங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நீர் பார்த்துக் கொள்வீராக.
இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.